வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியலில் இப்போ என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, அப்படி என்ன நடந்துட்டு இருக்கீங்களா? நம்ம ராஜேஸ்வரிக்கு பேரடியாக விழுந்திருக்குங்க. என்ன ஏது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம் வாங்க. ராஜேஸ்வரிக்கு வந்து நம்ம கதிரேசன் ஒரு டெண்டர் கொடுத்தாரு பார்த்தீங்களா? அந்த டெண்டரை திரும்ப அவரே பிடுங்கிட்டாரு. என்னடா சொல்கிறாரு, எப்படி நடந்துச்சுன்னு கேட்குறீங்களா? அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம் வாங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி கிட்ட வந்துட்டு நம்ம ரஞ்சிதா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? எல்லாம் போச்சு, நாசமாக போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. இல்ராஜ் என்னாச்சு, ஏன் இப்படி புலம்புற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா கேட்க, அதுக்கப்புறம் சொல்கிறாங்க என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா டெண்டரும் போயிடுச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி இவங்க கேட்க, அதுக்கு அவங்க சொல்கிறாங்க மொத்தமாக போச்சு, கதிரேசன் கிட்ட நமக்கு வந்த செக்கு, அதுக்கப்புறம் அந்த டெண்டரு எல்லாமே போச்சு, எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்ல, ஓ இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்களா, இவங்களை சும்மா விடக்கூடாது, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ஓவர் ஆணவத்தில் ஆடுறாங்க. ஆனால் இதில் அவங்களுக்கு தெரியாத விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டவுடனே ராஜேஸ்வரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தூக்கி வாரி போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தாங்க யாரும் எதிர்பார்க்காத அந்த ஒரு விஷயம் நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மல்லி, ஆமாங்க, மல்லி வந்து ஒரு கோயிலுக்கு போகிறாங்க விஜய் கூட. கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டு ரெண்டு பேரும் புருஷனும் பொண்டாட்டியும் வந்துட்டு இருக்கு. இந்த டைம்ல மல்லிக்கு ரொம்ப நெருக்கமான தெரிஞ்ச ஒரு அக்கா வராங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்ன மல்லி எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்க, நான் நல்லா இருக்கேங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்க, இந்த டைம்ல தான் ஒரு விஷயம் சொல்றாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பொண்ணுக்கு புத்தி சோதனை சரியில்லாமல் இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்காங்க என்னாச்சுன்னு கேட்க, அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, நான் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்தோமா, அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே அவளை பிடிச்ச எல்லா விஷயமும் அவளை விட்டு போயிடுச்சு, இப்போ நிம்மதியாக சந்தோஷமாக நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டோடனே மல்லி ரொம்ப சந்தோஷத்தில் சரிம்மா சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்புறாங்க. இதை வந்து நம்ம விஜய் கிட்ட சொல்கிறாங்க. விஜய் கிட்ட என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நம்மளும் நம்ம ரேணுகா அக்காவுடைய கூட்டு போவோம், கூட்டு போனால் எப்படியாவது அவங்களும் இந்த மாதிரி சரியாயிடுவாங்க அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டவுடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் விஜயோ சரி ஓகே நான் அப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தாங்க இந்த விஷயம் நடக்குது. என்ன நடக்குதுன்னு கேட்குறீங்களா? என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட விஜய் அவங்க வந்துட்டு இவங்க சரியாயிட்டாங்களா அவங்க கூட போயிட்டா நம்ம நிலமை என்னன்னு சொல்லிட்டு மல்லி ரொம்ப ஃபீலிங்காக யோசிச்சுக்கிட்டு அவங்களோட தாலியில் இருக்கிற அந்த செயின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செயினுக்குள்ளே ஒரு டாலர் இருக்குது, டாலருக்குள்ளே ரெண்டு ஃபோட்டோ இருக்குது, அந்த ரெண்டு ஃபோட்டோவையும் பார்த்துக்கிட்டு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஃபீலிங்காக சேடில் அழுந்துட்டு இருக்காங்க. பாவங்க, என்ன பண்ணுறது, வாழ்க்கை அவங்களுக்கு அப்படி போயிட்டு இருக்கு. ஆண்டவன் யார் யாருக்கும் எது எதோ கொடுக்குறான், நம்ம மல்லிக்கு இவ்வளோ பெரிய துன்பத்தை கொடுத்துட்டான். ஸோ இப்படி தான் மல்லி சீரில் இப்படி போயிட்டு இருக்கு. ஸோ இனி மல்லி சீரில் வேற என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக நடக்க போகுது அப்படின்ற விஷயத்துல நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நான் சொல்றது முன்னாடி முக்கியமான வேற ஒரு விஷயம் சொல்றேன். என்ன கேட்குறீங்களா? ஆமாங்க, இப்போ இந்த வீடியோ எங்கே எடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒமானில் இருக்கிற அவென்யூ மால், அதில் லூலு, அது பக்கம் சின்ன பசங்கள்லாம் ஓடி ஆடி விளையாடுறதுக்காக செய்யப்பட்ட ஒரு இடம் தான் இது. சுற்றுலாத்தலம். இங்கே தாங்க வந்திருக்கேன். இங்கே நான் ஏன் வந்தேன்னு கேட்குறீங்களா? அது ஒரு பெரிய கதை. இன்றைக்கி சாயந்தரம் ஒரு 3 மணி இருக்கும். போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்டில் போயிட்டு ஒரு ரியலுக்கு கறி வாங்கிட்டு வந்தாங்க, ஆட்டுக்கறி. அதை சமைச்சு வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு தட்டை கழுவிட்டு ரூம் உள்ள போகிற நேரத்தில் ஒரு புண்ணியவனை பார்த்தேன். அவர் வந்துட்டு எதிர்ச்சியாக உள்ள நுழைஞ்சு வெளியே போக, என்னன்னா எங்கன்னு கேட்க, கடைக்கு போகிறேன்னு சொல்ல, சரி நானும் வரேனே அப்படின்னு சொல்லிட்டு ஏறினேங்க. அப்போ ஏறினவன் தான் இப்போ வரையும் அவர் கூட தான் சுற்றிட்டு இருக்கேன். அவரால் தான் இந்த வீடியோவை நான் எடுத்தேன். ஸோ இந்த video sponsored by mister Jerin Danny Babu. So நண்பர்களே, இதுக்கப்புறம் நல்லி சீரில் வேறு என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக நடக்க போகுதுன்ற விஷயத்தெல்லாம் நான் அப்புறம் இன்னொரு வேற ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா அந்த வீடியோ கஷ்டப்பட்டு நானாக ஓனாக எடுத்து சித்தரிச்சு பண்ணதுன்னு நினச்சிங்களா? ஆமாங்க, கஷ்டப்பட்டு நான் தான் எடுத்தேன். ஸோ அதுக்காக மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.